Hi friends, ரெண்டு நிமிஷம் சமையல். இன்றைக்கி ரெண்டு நிமிஷம் சமையலில் ஒரு சட்னி ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால் ரெண்டு நிமிஷம் சமையலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க அதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வல்லாரைக்கீரை சட்னி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இட்லி தோசைக்கு செம்ம அட்டகாசமான ஹெல்த்தியான வல்லாரைக்கீரை சட்னி எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ தேவையான பொருட்களை பார்த்துக்கலாம். பத்து பல் பூண்டு, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், இருபது பல் சின்ன வெங்காயம், ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அஞ்சு வரமிளகா, அரை முடி தேங்காவை துருவி எடுத்திருக்கேங்க. அடுத்தது ரெண்டு கைப்பிடி அளவுக்கு வல்லாரைக்கீரை, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, மூணு தக்காளி, தாளிக்கிறதுக்கு ரெண்டு கொத்து கருவேப்பிலை எடுத்திருக்கேங்க. வாங்க அதை எப்படி குயிக்காக செய்யுறது நம்ம பார்த்தலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு சட்டி அடுப்பில் வச்சுருக்கேங்க. இப்போ இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடான பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அஞ்சு வரமிளகாய் எடுத்திருக்கேங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வறுத்த பிறகு மற்ற பொருட்களை சேர்த்துக்கலாம். காரத்துக்கு உங்களுக்கு தகுந்த மாதிரி குட்டியை குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, மிளகாய், சீரகம்லாம் நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாங்க. நல்லா வறுத்துட்டு மற்ற பொருட்களை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா பொன்னிறமாக வறுத்தாச்சுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வறுத்துட்டேன் மீடியமான ஹீட்டில். இப்போ பத்து பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இருபது பல் சின்ன வெங்காயத்தை உரித்து வச்சதை சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது இந்த சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சின்ன வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாங்க. நல்லா வதக்கிட்டு செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்போதும் போல் ஒரே மாதிரி செய்யாமல் இது போல் சத்தான சட்னி ரெசிபியும் செஞ்சு கொடுத்தா உடலுக்கு ரொம்பவும் நல்லது. குட்டீஸுங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ சின்ன வெங்காயம் நல்லா பொன்னிறமாக கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வதங்கியாச்சுங்க. இந்த ஸ்டேஜில் மூணு தக்காளியை இந்த ஷேப்பில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். தக்காளி ரொம்ப மசிய வேகணும்னு அவசியம் இல்லை. தோல் நல்லா சுருண்டு வந்தாலே போதுங்க. இப்போ இது வேகிறதுக்கு கொஞ்ச நேரம் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வதக்கிட்டு நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த ஸ்டேஜ் ஆனோன்னே பாருங்கள், நல்லா தக்காளியில் உள்ள தோலெல்லாம் வெளியில் வந்திருக்கு. இப்போ ரெண்டு கைப்பிடி அளவுக்கு வல்லாரைக்கீரை சேர்த்துக்கலாங்க. வல்லாரைக்கீரையில் சொல்ல முடியாத அவ்வளோ சத்துக்கள் இருக்குங்க. எண்ணிலடங்கா சத்துக்கள் நிறைந்த இந்த வல்லாரைக்கீரை சட்னியை வாரத்துக்கு இரண்டு முறை கண்டிப்பாக சாப்பிட்டு வரலாம். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கிறேங்க. எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் டெய்லி எடுத்துக்கிறத விட வாரம் இரண்டு முறை எடுத்துக்கும் போது அதனுடைய சத்துக்கள் நமக்கு உடலுக்கு தேவையான அளவுக்கு கிடைக்குங்க. இப்போ வல்லாரைக்கீரையை நல்லா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. கொத்தமல்லி இலையும் சேர்த்து நல்லா வதக்கியாச்சுங்க. இப்போ கீரையில் உள்ள தண்ணியெலாம் விட்டு இது நல்லா வதங்கிருச்சு. இந்த தண்ணி மட்டும் சுண்டி வந்ததுன்னா சட்னி ரெடியான மாதிரி தான்.
போதுங்க.
இப்போ தண்ணி கொஞ்சம்னா சுண்டி வந்திருக்குங்க. இந்த ஸ்டேஜில் அரை முடி தேங்காய் துருவலை சேர்த்து நல்லா கலந்து விட்டு நல்லா அஞ்சு நிமிஷத்துக்கு வதக்கிட்டு இதை அப்படியே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்தோன்னா அருமையான வல்லாரைக்கீரை சட்னி ரெடி ஆகிடுங்க. இந்த சட்னி சாப்பிட்றதுனால நமக்கு ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் ஞாபக சக்தி அதிகரிக்கும். இது ஐக்யூ சட்னினே சொல்லலாம். இந்த வல்லாரைக்கீரை ஞாபக சக்தியை மட்டும் அதிகரிக்க இது பயன்படலைங்க, ஏராளமான சத்துக்கள் நமக்கு கிடைக்கிது. இது மூலமாக நமக்கு அதிக சத்துக்கள் நம்ம பெறணும்னா வாரத்துக்கு இரண்டு முறை இந்த சட்னி சாப்பிட்லாம். ரொம்ப சுவையான சட்னி. இதில் தேங்காய் சேர்த்து செய்யலாம், வேர்க்கடலை சேர்த்தும் செய்யலாம். ரொம்ப சுவையாக இருக்குங்க. பாருங்கள், இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு சேர்த்தோன்னா அருமையாக இருக்குங்க. சட்னி இட்லி தோசைக்கு மட்டும் இல்லைங்க, கோதுமை தோசை, ராகி தோசை எல்லாத்துக்குமே இது மேட்சாக இருக்கும். இன்றைக்கி நாங்கள் கோதுமை மாவில் கொஞ்ச நேரம் அரிசி மாவு சேர்த்து தாங்க நான் தோசை ஊற்றுறேன். இந்த கோதுமை தோசைக்கும் வல்லாரைக்கீரை சட்னிக்கும் செம்ம அட்டகாசமாக இருந்ததுங்க. நான் வதக்கும் போதே உப்பு சேர்த்துருந்தேன், அதுவே எங்களுக்கு போதுமான அளவாக இருந்தது. நீங்கள் உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. இது போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்காக சப்போர்ட் பண்ணுற அனைத்து ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் நன்றி. Thank you friends.